சித்த மருத்துவத்துறை முன்னுக்கு சமூகத்தை பொறுத்தாங்க.
இந்த போஸ்டர்லாம் போட்டிருக்கோம்.
4048 வியாதிகளை எப்படி சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூன்றாகப்பட்டது பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாத்துக்கும் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில். இந்த தத்துவம் என்ன கேட்டீங்கன்னா, 5 வகையான யோனி, 7 வகையான பிறப்பு. 5 வகையான யோனி, 7 வகையான பிறப்பு, 21 லட்சம் கோடி உயிரினம், 21 லட்சம் கோடி உயிரினம்.
வாங்க வாங்க, உங்களை தான் தேடி போங்க.
இதை தெரிவிக்கிறதுதான் தமிழர்கள் பாரம்பரியமான சித்த மருத்துவம்.
அங்கே இருக்கா பாருங்க ராமலிங்கம்.
இந்த 4048 வியாதியையும் எப்படி போக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு மருத்துவர்களும் தெரிஞ்சுக்கணும். 4048 வியாதிகளை பேர் பண்ணிட்டீங்கன்னா கொரோனா கோடி என்ன பண்ணா ஈஸியாக நல்லா. ஏன்னா 5 வகையான நோய்கள் தான் இந்த பிரபஞ்சத்தோட தத்துவம் இருக்கு. ககார மகார விகார வகார உகார, இதுவே உலகு. நன்றி. அதாவது தலைவர் போவாங்க.
அடுத்ததாக நமது அகில இந்திய சித்த மருத்துவ சங்கத்தினுடைய தலைவர் பாஸ்கரன் ஐயா அவர்களை உங்களிடையே பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
தலைவர் ஐயா அறிமுகம். எப்படி எப்படியே எப்படியே நில்லுங்க, எப்படியே நில்லுங்க, எப்படியே நில்லுங்க, எப்படியே
கண்களில் ஒளியாகி, கருத்தினில் பொருளாகி, எண்ணத்தில் நினைவாகி, இதயத்தில் அன்பாகி வள்ளல் பெருந்தகைகளை வளர் சித்தர்களை வணங்கி
கிட்ட வாங்க, நீங்கள் கிட்ட வாங்க, போங்க, கிட்ட போங்க,
அது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சான்றோர் பெருமக்களுக்கும் உச்சநீதிமன்ற மாணவர்களுக்கும் சித்த மருத்துவ சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அன்பான பணிவான கனிவான நல்வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிட்ட போடா, கிட்ட போடா ஐயா, கிட்ட போங்க.
முதல் முதலில் இந்த 48 ஆண்டுகள் இந்த சித்த மருத்துவ மாநாடு தொடர்ந்து நடைபெறும். முதல் கொரோனா காலத்தில் கூட தடை பெறாமல் தொடர்ந்து நடைபெற்ற ஒரே மாநாடு அகில இந்திய சித்த மாநாடு தான். பாரம்பரிய மருத்துவர்களையும் பட்டதாரி மாணவர்களையும் இணைக்கின்ற ஒரு மாநாடு. இந்த மாநாடின் காரணமாக தான் அகில உலக சித்த மருத்துவ மாநாடு நடப்பதற்கு அடித்தளம் அமைத்தது இந்த அகில இந்திய சித்த மாநாடு என்று சொல்லுது. முதல் முதல்ல இந்த மாநாடு கேட்கும் போது சித்த மருத்துவ பெரியார் பிரம்மஸ்ரீ கணபதி அடிகள், சித்த மருத்துவ காவலர் டாக்டர் ஆனந்தகுமார், ஊரா நடிகர் அருட்செல்வர் எல்லோரும் சேர்ந்துதான் முதல் முதல் 1950 முதல் மாநாடு நடைபெற்றது. அவர்களால் திருக்கரங்களால் நடைபெற்றது. இன்றைக்கு தங்கு தடையின்றி நடைபெற்று வருவது மிக மகிழ்ச்சி. பேரர் அண்ணா ஒரு கருத்தை சொல்வார், அரசாங்கம் மாறி மாறி வரலாம், ஒரு அரசாங்கம் அடித்தளம் கடைக்கால் போட வேண்டும், இன்னொரு அரசாங்கம் கட்டடத்தை எழுப்ப வேண்டும், இன்னொரு அரசாங்கம் திறப்பு விழா நடத்த வேண்டும் என்று சொல்வார்கள். இந்த மாதிரி சான்றோர்கள் எல்லாம் அடித்தளம் பதஞ்சலி இந்த அடித்தளம் அமைத்து இன்றைக்கு திறப்பு விழா திரு கருணாமூர்த்தி அவர்களினுடைய பெரும் முயற்சியில் கடும் உழைப்பில் இந்த 48வது மாநாடு நடைபெறுகிறது. மிகுந்த மகிழ்ச்சியாகுது. அது மட்டுமில்லை, இந்த மாநாடு நடைபெறுவதற்கு மிக முக்கிய காரணம் வருகின்றவர்கள் தைப்பூசத்துக்கு முன்னால் இந்த மாநாடுகளை நடப்பதற்கு அடுத்த நாள் அருட்பெருஞ்சோதியை தரிசிக்கின்ற ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று கருதிதான் இந்த மாநாடு வடலூரிலே தைப்பூசத்துக்கு முன்னால் நடைபெறுகிறது என்பதை நீங்கள் நினைக்கிறீர்கள். 15 சித்தர்கள் இங்கு அவதரித்தது இறைவனால் அவதரித்தார்கள் 17 சித்தர்கள். ஆக 15 சித்தர்களால் பிறப்பிக்கப்பட்டவர்கள் தான் பரம்பரை சித்த மருத்துவர்கள். இன்றைக்கு அலெக்சிஸ் காரல் என்ற நோபல் பரிசு பெற்ற மிகப்பெரிய உளவியல் விஞ்ஞானி, உலகத்திலே அவரை போன்ற ஒரு விஞ்ஞானி யாருமே கிடையாது. உணவுத்துறையில் அவர் மிக சிறந்த மாமனிதர், நோபல் பரிசு பெற்றவர். அவரை கேட்கிறார்கள், உங்களுக்கு தெரிந்த ஞானிகள் யார், விஞ்ஞானிகள் யார், பிரித்து சொல்ல முடியுமா என்று கேட்டபோது அவர் ஒரு வார்த்தை சொன்னார். வடக்கே பார்த்தாலும் தெற்கே பார்த்தாலும் கிழக்கே பார்த்தாலும் மேற்கே பார்த்தாலும் என் கண்களுக்கு தெரிப்பது 12 சித்தர்கள் தான் என்று அவர் குறிப்பிட்டார். அது மட்டும் இல்லை, சித்தர்கள் மிக